bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்து வந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். நாளும் கோளும் செய்வதை போல என்றெல்லாம் பெரியவர்கள் சொல்லியிருப்பதற்கு காரணம் அதுதான். ஒவ்வொரு மாதமுமே நம்முடைய வாழ்வை புரட்டி போடுகின்றது. நல்ல எதிர்பார்ப்புகள் நமக்கு அமையாதா என்று காத்திருக்க செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நாராயணன் சொல்கின்ற மாதங்களை நான் மார்கழி என்று சொல்கின்றார். ஆடி மாதமோ அம்மனுக்குரிய மாதமாக இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை சோழி பிரசன்னத்துல ஆஹ் பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்குரிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த ஆவணி மாதம். காரணம் என்னன்னா, சூரியன் சிம்மராசியிலே நுழைந்து அமர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நவ கிரகங்களும் தன்னுடைய கெடுபலன்களை குறைத்துக் கொள்கின்ற ஒரு மாதமும் இந்த மாதம் தான். அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நன்மை தீமைகள் கலந்தது தான். நன்மையை அதிகப்படுத்தி தீமைகளை குறைக்கின்ற ஒரு மாதமும் இந்த மாதம் தான். இந்த மாதத்தை நாம் சரியான முறையில் கைக்கொள்வோமானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை, இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த மாதமே உங்களுக்கு அமைத்து தரும். அதனால தானே பெரியவங்க சொன்னாங்க, நாளும் கோளும் செய்வதை போல இறைவனும் செய்ய மாட்டார் என்று. அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரியனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துல வலுப்பெறும் பொழுது, குறிப்பாக ஆவணி மாதத்துல எந்த காரியம் செய்தாலுமே அது வெற்றியை தருவதாகத்தான் ஒரு நம்பிக்கை. சிரவண நட்சத்திரமாகிய திருவோணம் பௌர்ணமியிடம் இணைகின்ற மாதமும் இதே மாதம்தான். ஆகவே சிரவண மாதம் என்றெல்லாம் கூறுவார்கள். அப்படி சிறப்பு மிக்க இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு என்பதை இப்ப பார்க்கலாம். தனுசை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்தாடம் ஒன்றாம் பாதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக, தீய பலன்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகப்படக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக சொல்ல போனால் ஏழரை சனி விலகி பாக்கியஸ்தானத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதால கவலைப்பட வேண்டாம். தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைகின்ற ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமைகின்றது. ஆத்மகாரகன் சூரியனும் புதனும் இணைந்து இருப்பது உசிதமான அமைப்பு. அது ஒண்ணுதான் கொஞ்சம் தடை. காரணம் என்னன்னா, சூரியனும் புதனும் இணைந்திருப்பது இணைந்திருப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லாட்டாலும் கூட அதை ஈடு செய்கின்ற ஒரு விஷயம்தான் களத்திரகாரகன் சுக்கிரன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மன அச்சத்தை கொஞ்சம் ஏற்படுத்தினாலும் கூட இந்த சூரியனும் புதனும் இணைவு கவலைப்பட வேண்டாம். அந்த அச்சத்தை நீக்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் தருவான். சனி பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விலகி இருந்தாலும் கூட, அதனுடைய முழு பலனை பெறவிட்டாலும் கூட அந்த முழுமையான நற்பலனை தரக்கூடிய ஒரு மாதமும் இந்த ஆவணி மாதம் தான். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு உள்ள அந்யோன்யமும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கின்ற தன்மையும் ஒருவருவர் புரிந்து கொள்கின்ற தன்மையுமே இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பாக அமையும். குறிப்பா சொல்லப்போனால் சனி பகவான் வலுத்து அமர்ந்திருப்பதனால நல்ல ஆதாயம் தொழிலில் வாழ்க்கையில பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் அமைத்து தரும். அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். ஒரே வேலையிலே இருக்கிறமே என்று அலுத்து போனவர்களுக்கும் முன்னேற்றத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் ஒரு சரியான தருணத்தை இந்த ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமைத்து தரும். அது மட்டும் கிடையாதுங்க, தொட்ட காரியங்கள் துலகுகின்ற ஒரு மாதமும் இதுதான். செவ்வாய் பலமாக இருப்பதனால வீடு மனை வாங்குவதிலும் அது சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை விலகுவதற்குமான ஒரு நல்ல மாதமாக, ஒரு நல்ல அடித்தளத்தை அமைத்து தருகின்ற ஒரு மாதமாகத்தான் தனுசு ராசிக்கு இந்த மாதம் அமைகின்றது. குறிப்பா சொல்ல போனோம்னா அஷ்டம ராசியில சூரியன் அமர்ந்திருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, பெற்றோர் பிள்ளைகள் ஆரோக்கியத்திலும் கவனமா இருங்க. பிள்ளைகளுடைய கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தவறான பாதையை நோக்கி செல்கின்ற மனிதர்களோடு தொடர்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. காரணம், அதாவது கண்கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் வேண்டாங்க. அந்த வகையில பிள்ளைகளுடைய நலன் தான் உங்களுடைய நலன். அந்த வகையில பிள்ளைகளுடைய க படிப்புல முழு கவனம் செலுத்துகிற ஒரு காலகட்டமாக அமையும். அதே நேரத்தில் பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த மாதத்தில் அமையும். அது பெற்றோர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை களத்திரக்காரன் சுக்கிரன் இந்த ஆவணி மாதத்தில் அமைத்து தருகின்றார். புதிய வேலைக்கு முயற்சி அளிப்பவர்களுக்கெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மனத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு வேலையிலும், திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கும் அந்த திருமண வாழ்வு அமைப்பதற்கும் சுப பலம் பெற்று களத்திரக்காரகன் சுக்கிரன் விளங்குவதனால நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமைகின்றது. நல்ல வேலை கிடைக்கும். அதோடு சொல்லப்போனா வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு சென்றால் அதில் வெற்றி பெறுவதற்கும், வெளி மாநிலத்துல தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களை பெறுவதற்கும், நல்ல முன்னேற்றங்களை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைத்து கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ்வதற்கான சூழ்நிலையும் இந்த ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமைத்து தரும். சனி மற்றும் சுக்கிரனும் உதவிகரமாக இருப்பதனால படிப்புல பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். வாழ்க்கை தரம் உயரும். எடுத்தோம் கவுத்தோம் இருந்து இருந்து வந்த ஒரு தொழில் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். பகைவரை இணை பண்டு கொண்டு அவரை விட்டு விலகி இருப்பதற்கான சூழ்நிலையையும் உங்களுக்கு செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்தை என்னை பொறுத்த வரைக்குங்க, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் முக்கியங்க. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்லக்கூடிய இந்த மூணு பலமும் அப்பப்போ குறைஞ்சி கூடிக்கிட்டு தான் வருது. இது ஒரு நிலையா இருக்கணும் அப்படின்னா அதற்கும் இந்த ஆவணி மாதம் சிறப்பு. இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹயக்ரீவர் ஜெயந்தி ஒரு அற்புதம் என்று சொல்லுவேன். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நகர்வதற்கும் எந்த தடை எந்த பிரச்சனை வந்தாலும் தடை நீங்கி நிம்மதி தருவதற்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி தரக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, தொட்டதை துலங்க வைக்கக்கூடிய ஒரு தெய்வ சக்தி தான் ஹயக்ரீவர்.
அந்த பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹயக்ரீவருடைய ஜெயந்தி ஒரு நல்ல சந்தர்ப்பம். தெய்வ பலத்தை நீங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் குலதெய்வத்தில் சந்தேகமாக இருந்தாலும் கூட ஹயக்ரீவரை இந்த காலகட்டத்தில் வழிபடுவது குலதெய்வத்தை வழிபட்ட முழுமையான பலனை தரும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயத்துல அமர்ந்த திருக்கோலத்துல ஆறடி உயரத்துல அற்புதமாக ஹயக்ரீவர் இருக்கின்றார். ஒரு துளசி மாலையை சாத்துவதோ துளசி உதிரியை வாங்கி அந்த ஆலயத்திற்கு கொடுப்பதோ சிறப்பு. அதே மட்டும் அங்கு வரவுக்கு வாய்ப்பு இருந்தால் சென்று தரிசியுங்கள். அல்ல அல்லனா அருகில் உள்ள ஹயக்ரீவர் ஆலயம் சென்று ஹயக்ரீவனை மனமுருக வழிபடுவது தனுசுராசிக்கு தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் அத்தனையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம் என்னன்னா, இந்த காலகட்டம் அவருடைய ஜெயந்தி பாருங்க, சூரியன் மட்டுமல்ல ஹயக்ரீவருக்கும் சிறப்பை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். ஹயக்ரீவன் ஒருவரை வழிபட்டாலே மகாலட்சுமியை வழிபட்ட புண்ணியம். ஹயக்ரீவரை ஒருவரை வழிபட்டாலே அகத்திய ரோபமுத்ராவை வழிபட்டது புண்ணியம். அகத்தியரை இந்த காலத்தில் வழிபடுவது லலிதா சகஸ்ரநாமத்தை முழுமையாக பாராயணம் பண்ணிய புண்ணியம். ஆகிய புண்ணியத்தை பெருத்தி தருகின்ற, புண்ணியத்தை வகுத்து தருகின்றன, புண்ணியத்தின் மூலமாக சாபபாவங்களை நீக்கின்ற ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அமைகின்றது.